ஹலோ பிரதர், ஒரு நிமிஷம். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி Warm-up பண்ணீங்களா? பண்ணலை. வாக்கிங் போயிட்டு வார்ம் டவுனாக பண்ணுவீங்களா? அதுவும் தெரியாது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட போகிறேன். வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆங்கிள் சர்க்கிள்னு சொல்லுவாங்க. காலை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள், வலது பக்கமாக இடது பக்கமாக 10 10 வாட்டி. அடுத்து லெக் அந்த மாதிரி ஸ்விங் பண்ணுங்கள், ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் இந்த மாதிரி பண்ணுங்கள். 10 10 வாட்டி, 10 10 வாட்டிங்க. முன்னாடியும் பின்னாடியும் இப்படி சைடில் 10 10 வாட்டி பண்ணணும். நீங்கள் யாராக இருந்தாலும் இதை செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான பயன் கிடைக்கும். அடுத்து இந்த மாதிரி நின்றுக்கிட்டே ஒரு ஒரு நிமிஷம் மார்ச்சிங் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் போனால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மார்ச் பண்ணுங்கள். ஓகே, மார்ச்சிங்கை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த ஹிப்பு சர்க்கிள் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த பேக் பெயின் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணணுங்க. வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேக் பெயின் பயந்துக்கிட்டே வாக்கிங் போக மாட்டேன்றீங்க. ரைட்டு. அடுத்ததான் இந்த ஷோல்டரை ரொட்டேட் பண்ணுங்கள். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி மெதுவாக ரொட்டேட் பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாதுங்க. ஓகே, வாக்கிங் போய் முடிச்சிட்டிங்க. அடுத்து உடனே வீட்டுக்கு போயிடாமல் ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஸ்லோவாக வாக்கிங் போங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இந்த குவாட்ஸ் மசிலை முன்னந்தொடையை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நல்லா கீழே வரணுங்க, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது ஒரு 10 10 வாட்டி பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ஹாம்ஸ்ட்ரிங் பின்னந்தொடை, இதுவும் ஒரு 10லேருந்து 20 செகண்டு டைம் எடுத்துக்கங்க. அவசரமே இல்லை, செஞ்சே ஆகணும். அடுத்து காப் மசில்ஸுக்கு இந்த மாதிரி செவுத்தை பிடிச்சிட்டு கூட மரத்தை பிடிச்சிட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இதுவும் 10லேருந்து 20 செகண்டு. ஷோல்டர் இதே மாதிரி ஷோல்டரையும் 10லேருந்து 20 செகண்ட் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வார்ம் அப்புக்கு ஒரு 5 நிமிஷம், வார்ம் டவுனுக்கு 5 நிமிஷம் ஒதுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முழு பயனும் கிடைக்கும். அன்னைய நாள் ஃபுல்லாக உங்களுக்கு டயர்டு இருக்காது. மெயினாக டயர்டு இல்லாமல் உங்கள் அன்றாட வேலைகளையே செய்யலாம். Take care, thank you.